என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த நாளில் உன் தாயானவள் தன்னுடைய கைகளில் ரோஜா மலரை கொண்டு வந்து உன்னை காண வந்திருக்கின்றேன். இன்று என் கையில் இருக்கின்ற இந்த மலரை நீ தொட்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக உனக்கு சுப செய்தி ஒன்று கிடைக்கப் போவதும் உறுதி. என் குழந்தையே, உனக்கு தொட விருப்பமில்லை, சுப செய்தி வேண்டாம் என்றால் அதற்கு மேல் அது உன்னுடைய விருப்பம். ஒரு தாயாக நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தீராத விஷயங்களுக்கெல்லாம் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை தந்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் மீட்டு உன் கைகளில் வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஒவ்வொரு முறையும் நல்லதை கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை சட்டென்று மனதில் இருக்கின்ற கலக்கத்தால் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை கூட சரியாக கவனிக்காமல் விட்டு விடுகின்றாய். இந்த செய்தியை அம்மா இப்பொழுதெல்லாம் அடிக்கடி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் உன்னை சுற்றி மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதனால்தான். உன்னை தேடி வருகின்ற எந்த விஷயங்களையுமே நீ கவனிக்காமல் விட்டுவிட்டே இருந்தாயானால் உனக்கு நடக்கின்ற நன்மைகள் எதுவுமே உன்னை வந்து சேராமல் போய்விடும் அல்லவா? என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று இருந்தாலும் அது சரியாக கிடைக்காமல் போய்விடும் அல்லவா? உன்னோடு இருந்து நான் இந்த வாழ்க்கையில் உனக்கென தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக நான் தரும் பொழுது என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டாயானால் என்றும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மாறும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டு கொடுக்க தயாராகி இருக்கின்றேன். இந்த நொடிப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தினுடைய நொடிப்பொழுது. நீ நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றியை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள தொடங்கு. எந்த நிலையை கடந்து இந்த வாழ்க்கையில் நாம் வாழப்போகிறோம் என்பதில்தான் உண்மையான எண்ணங்கள் இருக்கின்றது.
எப்பேற்பட்ட விஷயங்களையும் கணக்கில் கொண்டு எப்பேற்பட்ட துன்பங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருந்த காலங்கள் இப்பொழுதெல்லாம் வெகு விரைவாக சரியாகிக் கொண்டிருக்கின்றது. உனக்கான நல்ல நேரங்கள் எல்லாம் ஆரம்பித்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை ஏக்கம் கொண்டு தவித்தது எல்லாம் போதும். இப்பொழுது நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. சுப நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உனக்கு உச்சகட்ட பலன்களை கொடுக்கப் போகின்றது. வராகியினுடைய அன்பினால் என் கைகளில் இருந்த மலரை தொட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக சுப நிகழ்வு ஒன்றை நடத்தி கொடுக்காமல் உன் அம்மா நான் சென்று விடுவேனா என்ன? என் பிள்ளையே, ஆயிரம் சோதனைகள் ஆயிரம் சூழ்ச்சிகள் என்று உன்னை சுற்றி சுற்றி வந்த இந்த மனிதர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்ட என் பிள்ளை இப்பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ள துணிந்து நில். ஒவ்வொரு நாளுமே உனக்கு ஒவ்வொரு விதமான புது புது அனுபவங்கள் எல்லாம் கிடைத்து கொண்டிருக்கின்றதல்லவா? இந்த அனுபவங்களை கொண்டு நீ இந்த வாழ்க்கையினுடைய வெற்றியினை தொடத்தான் போகின்றாய். அனுபவங்கள் எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தி இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். என்ன நினைத்து விட்டாய் என்று யோசித்து என் பிள்ளை மனதில் கொண்ட எண்ணங்கள் இப்பொழுது சரியாக உனக்கு நல்ல பாதையை வகுத்து கொடுத்து விட்டது. எதை செய்தாய் எதை செய்யக்கூடாது என்று வேண்டும் என்றே உன்னை சுற்றி வந்து உனக்கு அறிவுரைகளை வழங்கிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது உன்னை விட்டு விலகி நிற்க வேண்டிய நிலையை நீ உருவாக்கி விட்டாய். உன்னுடைய முயற்சியினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வெற்றி என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மையல்லவா? இனி நடப்பது எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். இனி வருகின்ற மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள். உன்னை காயப்படுத்தியவர்களும் வேண்டும் என்றே சோதனைக்கு ஆளாக்கியவர்களும் இன்று உன் முன்னால் நிற்கக்கூட தகுதி இல்லாமல் நிற்கிறார்கள்.
உன்னிடத்தில் உதவி கேட்க வேண்டிய நிலை அவர்களுக்கு இந்த காலம் உருவாக்கி கொடுத்து விட்டது. இதுதான் இந்த வாழ்க்கையில் தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரம்தான் என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எது நடந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை ஒருபோதும் நீ பின்தங்கிவிட நினைக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் போல உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய தயாராக இரு. என்ன நடந்தது இந்த வாழ்க்கையில் நமக்கென, எந்த சோதனைகள் நம்மை தேடி வந்தது, நாம் எதுவாக நம் வாழ்க்கையை மாற்றப் போகின்றோம் என்பது எல்லாம் உனக்கு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக இனி நடக்கப் போகின்ற எல்லா நன்மைகளும் உன்னை நல்வழிப்படுத்தும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் உன்னுடைய பல தேடல்கள் அடங்கி இருக்கின்றது. ஏதாவது ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நீ செய்கின்ற முயற்சியினால்தான் உனக்கு துன்பமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையை மாற்றிவிட முயற்சி செய்தும் முடியாமல் போனதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள். நடக்காது என்று நீயாகவே உன்னை பற்றி எண்ணிக்கொண்டாய். எதுவுமே கிடைக்காது என்று நீயாகவே சொல்லிக்கொண்டாய். இப்பொழுது நடக்கின்ற எல்லா விஷயங்களையும், நடக்கப் போகின்ற எல்லா விஷயங்களுக்கான உண்மைகளையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான உண்மைகளை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் இனி இந்த வாழ்க்கை உன் கைகளில் அழகாக இருக்கிறது என்பது உறுதியாகட்டும். என்ன வந்தாலும் இனி இந்த சூழ்நிலைகள் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பது புரிதல் இருக்கட்டும். முன்னேற்றம் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நிரந்தரமானது. எந்த சூழ்நிலையிலும் அதை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. என் கையிலிருந்து நீ தொட்ட ரோஜா மலர் உன் வாழ்க்கையில் அத்தனை நறுமணத்தையும் அள்ளி கொடுக்கப் போகின்றது. எப்படி மலர்களை காணும் பொழுது நம் கண்களை அதனிடமிருந்து எடுத்துவிட முடியாது. அதை மேலும் மேலும் பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்பது போல இருக்கும் அல்லவா? அப்பேற்பட்ட இந்த மலரை கண்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவான பல விஷயங்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இதிலிருந்து உன் சந்தோஷத்தை நீ நல்லபடியாக மீட்டெடுக்க தொடங்கு.
நம்பிக்கையோடு என் பிள்ளை செய்ய நினைக்கின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரிய வைக்கும். நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களுக்காக என் பிள்ளை நீ ஏங்கி தவித்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நீ கேட்ட மாற்றத்தோடு நீ விரும்பிய விஷயங்களை என்றும் உன் கைகளில் கொடுக்கும். அம்மா தினமும் வருகிறாள், இதைத்தான் சொல்கிறாள், ஒன்றும் நடக்கவில்லை என்று சொல்லி ஒருபோதும் புலம்பாதே. என் பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்கக்கூடிய நேரம் வரும் பொழுது, சரியான சந்தர்ப்பம் உருவாகும் பொழுது நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த திருப்பத்தையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் சட்டென்று உன்னை மேலே தூக்கி விட்டுவிடும். அதனால் அம்மா சொல்வது நேரப்போக்குக்காக எடுத்து கொள்ளாமல் இதுதான் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பதனை உறுதி கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டே இரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை. நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. நல்லது நடத்த வேண்டி அம்மா செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். அம்மாவின் வார்த்தைகளை கேட்கின்ற அந்த ஒரு நொடி உன் மனதிற்குள் ஒரு நிம்மதி வருகிறது என்றால் அது போதும். அதுவே உன் தாயானவள் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. நான் உன்னோடு பேசுகின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய சந்தோஷம் அதுதான். நீ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மாற்றிக்கொண்டாயானால் இந்த சூழ்நிலையிலிருந்து சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்வாய். என்ன நடந்தாலுமே நீ இதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடுவாய். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் என்றும் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு நிலையாக இருக்கும். எந்த தெய்வம் உன் முன்னால் வந்து உனக்கு ஒரு வெற்றி செய்தியை அள்ளி கொடுக்கின்றதோ அந்த தெய்வம்தான் என்னாலும் உனக்காக உன்னோடு இருப்பார்கள் என்பதனை புரிந்து கொள். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களின் மீது நீ நம்பிக்கை வைத்து வணங்கத் தொடங்கு. நம்பிக்கையோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா மாற்றங்களுக்கும் உனக்கென இருக்கின்ற சில உண்மைகளை எதிர்கொள்ள வேண்டிய தருணமும் இப்பொழுதுதான் உனக்கு வந்திருக்கின்றது. யாரெல்லாம் உன்னை பார்த்து கேள்விகள் கேட்டார்களோ, யாரெல்லாம் உன்னை பார்த்து வேண்டாத வெறுப்பாக பேசினார்களோ, அவர்கள் எல்லோருமே இப்பொழுது உன்னை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் உன்னிடத்திலிருந்து உதவிகளை பெறுவதற்காக. பணம் மட்டும்தான் உதவி என்று என் குழந்தை நினைத்து விடாதே. பேசுகின்ற வார்த்தைகள் கூட சிலருக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கலாம். ஒருவரின் வார்த்தையை கேட்கும் பொழுது இன்னொருவரினுடைய மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கலாம். அப்பேற்பட்ட ஆறுதல்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கச் செய்ய என்றும் இந்த வராகி உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரத்தை என்றும் என்றென்றும் நீயாகவே உருவாக்கி கொள்ள தயாராகிவிடு. இந்த சூழ்நிலையில் உனக்கு எதை கொடுத்தாலுமே அது போதாததாகத்தான் இருக்கும். ஆனால் எப்பொழுதும் போல நீ செய்கின்ற விஷயங்களை சரியாக செய்து கொண்டிரு. தானாகவே இவையெல்லாம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த விஷயங்களை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை புரிந்து இனி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய தயாராகிவிடு. இந்த மாற்றங்கள் உனக்குள் மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தப் போகின்றது. இந்த அதிசயங்கள் எல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் கண்டு உனக்கென நான் தர நினைக்கின்ற வெற்றியை எப்பொழுதும் போல உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்க விரும்புகின்றேன். மனமகிழ்ச்சியோடு இரு. எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும். தாயானவள் தருகின்ற சுப நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக அரங்கேறும். எந்த இடத்திலும் சரிந்து விடாதே என்றுதான் அம்மா உன்னை எச்சரிக்கிறேன். எந்த நேரத்திலும் எதற்காகவும் நீ சோர்ந்து போய் விடாதே. உனக்கானதை உன்னிடத்தில் நான் நிச்சயமாக தருவேன். இப்பொழுது அது உன்னை விட்டு செல்வது போல இருக்கலாம். ஆனால் மீண்டும் உன்னை தேடி வருகின்ற நேரம் வருகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கை எல்லாவற்றையும் உன்னிடத்தில் நிச்சயமாக நீ விரும்பியதை விட சிறப்பாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. அதனால்தான் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாம் உன் கண்ணில் அடிக்கடி பட்டு கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கி இருப்பதனால் இனி எந்த நேரத்திலும் நீ உன் வாழ்க்கையின் அத்தனை சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ள தயாராகி விடுவாய் என்பதனை நீ உணர்ந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.